திருத்த சட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்ட பேரணியை மதச்சார்பற்ற நம்முடைய முற்போக்கு கூட்டணியின் சார்பில், அத்தோடு பல்வேறு தோழமை கட்சிகளின் துணையோடு, பல்வேறு பொது அமைப்புகளின் அரவணைப்போடு, ஏன் பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பேரணி சிறப்போடு நடைபெற்றிருக்கிறது. இது பேரணி அல்ல, இது போரணி. ஆக இந்த போரணியில பங்கேற்று உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நான் தலை வணங்கி என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஆர்ப்பாட்டம், பேரணி, கண்டன கூட்டங்கள் என்பதோடு நாம் நிறுத்திக் கொள்ளாமல் இந்த கொடிய சட்டத்தை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டமாக விரைவில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி, ஏன் அதையும் கடந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர்களையும் அரவணைத்து அழைத்து ஒன்று கூடி கலந்து பேசி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மத்திய அரசு இந்த கொடிய சட்டத்தை திரும்ப பெறுகிற வரையில இந்த போராட்டத்தை நடத்துவோம் நடத்துவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இதில் பங்கேற்ற நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. பங்கேற்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. குறிப்பாக நேற்றைய தினம் நீதிமன்றத்திற்கே சென்று இந்த பேரணி எப்படியாவது தடுத்திட வேண்டும் என்று திட்டமிட்டது ஆளுங்கட்சி. ஆனால் ஆளுங்கட்சியினுடைய சதியை முறியடித்து நீதிமன்றமே நம்முடைய போராட்டத்திற்கு தடை இல்லை என்று நேற்று இரவு அறிவித்தது உங்களுக்கு தெரியும். ஆகவே ஆளுங்கட்சியும் நமக்கு துணை நின்றிருக்கிறது விளம்பரத்திற்காக, அதற்கு நன்றி. ஆக இதில் ஏறக்குறைய ஒரு 10,000த்திற்கு மேற்பட்ட காவல்துறையினரும் பங்கேற்று தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி, நன்றி. உங்கள் அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி என்று கூறி நிறைவு செய்கிறோம். எப்படி அமைதியாக இந்த பேரணிகளை பங்கேற்றீர்களோ அதே போல அமைதியாக அண்ணா வழியில, பெருந்தலைவர் காமராஜர் வழியில, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய அந்த வழியில அமைதியாக கலந்து செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட்டணி கட்சி தலைவர்களின் சார்பில் கேட்டு முடித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.